This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
Sir, ஆனா அந்த பத்துல குரு வரும்போது பதவிகள் பறி போகும் அப்படிங்கிறாங்க.
ஆமாம். ஸோ இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள், லீகல் பேட்டில்ஸ் ஏதாவது இருக்கு, ஏடா கூடமான ஆட்கள் கூட எப்படி.
வணக்கம், welcome to P Y K Yoga and astrology. இன்னைக்கு நம்ம கூட அஸ்ட்ராலஜர் வி ரமணன் இருக்காரு. அவர்கிட்ட மே பதினாலாம் தேதி நடக்கக்கூடிய குரு பயிற்சியில கன்னி ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
Super super.
Sir, பதினாலாம் தேதி குரு பயிற்சி இந்த கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும்னு?
ஆமாம், கன்னி ராசி அன்பர்கள். சரி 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 சரி. கன்னி ராசியும் வந்து புதனுடைய வீடு, புதனுடைய மூல திரிகோண ஸ்தானம். இதுவும் வந்து ஒரு டியூவல் சைன். இதில் வந்து நமக்கு வந்து உத்தரம் மூன்று பாதம், ஹஸ்தம், அப்புறம் சித்திரை ரெண்டு பாதங்கள் உள்ளது. இது வந்து புதனுடைய ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடு. காலபுருஷன்ல ஆறாம் இடம், வயிற்று பகுதியை குறிக்கக்கூடிய ஸ்தானம், கடன், நேரடியான எதிர்ப்புகள், இதெல்லாம் காலபுருஷன்ல குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, ஜேர்னலிசம், அதே மாதிரி டெக்னாலஜி ஓரியன்ட் ஸ்டடீஸ் எதுவாக இருந்தாலும் சரி, கணிதம், லாங்குவேஜஸ், ஹியூமர், இதெல்லாம் வந்து இவங்களுடைய gift. Administration, banking sector, finance, இதெல்லாம் வந்து இவங்களுடைய கிஃப்ட். இப்போ போன வருஷம் வந்து கேது வந்து அங்கேயே இருந்தார். ஸோ நிறைய விஷயங்களை வந்து இவங்களுக்கு வந்து mentally up and down moments வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு, அதுக்கும் மேலே சனீஸ்வரர் ஆறிலேயே இருந்தார், தன்னுடைய மூல திரிகோண ஸ்தானத்துல இருந்ததுனால வேலை ஜாஸ்தி இருந்தது. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ரிட்டர்ன்ஸ் எதுவும் வரல அப்படிங்கிற ஒரு சூழல். கடன் தொல்லைகள்ல சிலர் வந்து மாட்டிட்டு இருந்தாங்கனாக்கா அந்த காலகட்டம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். இப்போ வந்து அவர் வந்து சனீஸ்வரர் வந்து இதுக்கு போயிட்டார், ஏழாம் இடத்துக்கு போயிட்டாரு. ராகு அங்க ஆறாம் இடத்துக்கு வர்றார். குரு பகவான் இவங்களுக்கு நாலு ஏழு கூடையவர் வந்து பத்தாம் இடத்துல வந்து இருக்கார். பத்துல தொழில் ஸ்தானத்துல கர்மஸ்தானத்துல வந்து குரு பகவான் இருக்கிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு இவங்களுக்கு. அதே மாதிரி ஏழாம் இடத்துல சனீஸ்வரரும் இருக்கிறதும் வந்து ஒரு பாசிட்டிவ். அதே மாதிரி கேது வந்து ராசியை விட்டு போகிறதும் ஒரு பாசிட்டிவ். இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கு.
சார், ஆனா அந்த பத்துல குரு வரும்போது பதவிகள் பறி போகும் அப்படிங்கிறாங்க.
ஆமா, பதவியில ஒரு மாற்றங்கள் நடக்கும். அது வந்து பறிபோகும்னு சொல்றது வந்து மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அது ஃபார் குட், அது ஒரு சேஞ்ச் வந்து ஃபார் குட் அப்படிங்கிறது வந்து ஒரு மாற்றங்கள் நடக்கும். ஏழுலேயே வந்து சனீஸ்வரர் இருக்கார், பத்துல இருக்காருன்னா கண்டிப்பா நடக்கும்.
ம்
அது வந்து நல்ல விஷயத்துக்காக வேண்டிய நடக்கும். இடம் மாற்றங்களும் நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்கு இந்த காலகட்டத்தில். தொழில் பார்க்கும் அன்பர்களுக்கு இந்த இந்த காலகட்டம் வந்து ரொம்ப டைனமிக்கான டைம். நிறைய விஷயங்கள், புது பார்ட்னர்ஷிப் வர்றது, புது டீட்ஸ் போடுறது, புது ப்ராஜெக்ட்ஸ் வர்றது, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம், அதாவது நமக்கு மே பதினாலுலேருந்து அக்டோபர் பதினாலு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். அதற்குரிய லாபத்தை கடகத்துக்கு பிரவேசிக்கும் பொழுது கொடுத்துட்டு போயிடுவார். அந்த ஒரு டிசம்பர் ஆறு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதுக்குரிய லாபத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அப்படி ஒரு அமைப்பு வந்து கடகத்துக்கு இருக்கு இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி அவங்களுடைய தனஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஐந்தாம் பார்வையாக தனஸ்தானம் இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழல்கள் பெட்டராகும், ஃபினான்ஷியல் இன்ஃப்ளோ பெட்டராகும், இவங்களுடைய வாக்குக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். இதெல்லாம் வந்து அதே மாதிரி ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி ஏதாவது கிடைக்க வேண்டி இருந்தது கிடைக்கலனாக்கா அது இந்த காலகட்டத்தில் வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும். அது கிடைக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பும் இவங்களுக்கு கிடைக்கும். பார்க்கக்கூடியது இவங்களுடைய நான்காம் இடத்தை, தாயாரினுடைய ஆரோக்கியம் பெட்டராகும். புது வீடு மனை வாகனம் ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னா இந்த காலகட்டத்தில் எஃபர்ட் போட்டாங்கனாக்கா அதற்குரிய அமைப்பும் கிடைக்கும். ஏன்னா மியூச்சுவல் கேந்திரத்தில் சனீஸ்வரர் இருக்கார், அவரும் அந்த இடத்தை பார்க்கறதுனால டாக்குமெண்ட் ஆகி கைக்கே வந்துடும் விஷயங்கள். இதெல்லாம் அமைப்பு. ஆறாம் இடத்தையும் குரு பகவான் வந்து பார்க்குறாரு. ஸோ இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள், லீகல் பேட்டில்ஸ் ஏதாவது இருக்குன்னா அது கொஞ்சம் நீட் அடிக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. சனீஸ்வரர் வக்கரமாக கூடிய காலம் நவம்பர்ல இருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும், ஜூன் பதினெட்டுல இருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை வந்து இவங்க பாசிட்டிவா யூஸ் பண்ணிக்கிட்டாங்கனாக்கா அந்த விஷயத்தை ஜெயிச்சிடலாம்.
எப்படி சார் அந்த பாசிட்டிவா எப்படி அதை?
பாசிட்டிவானாக்கா டிலே பண்ணாம உடனே ஆக்ஷன் எடுத்து அந்த டயத்துல எடுத்துக்கிட்டாங்கனாக்கா அதற்குரிய ரிசல்ட்ஸ் உடனே கிடைச்சிரும். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து போன வருஷமே இவங்களுக்கு தீர்வாயிருக்கணும். அப்படி இருந்தும் தீர்வாகவில்லை அப்படின்னா அது தீர்வு ஆகிறதுக்குரிய காலம் இது.
ஓகே
கடனாக இருக்கலாம், லீகல் பேட்டில்ஸாக இருக்கலாம், இதெல்லாம் வந்து தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் இந்த இந்த சமயம். அதே மாதிரி இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு, உடல் உபாதைகள் ஏதாவது இருக்குன்னாக்கா அந்த காலகட்டத்துல காட்டி கொடுக்கும். அதற்கு வேணுங்கிற தீர்வை வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இதெல்லாம் வந்து பாசிட்டிவான விஷயங்கள் இவங்களுக்கு நடக்கிறது. அதே மாதிரி கல்யாணம் காட்சிக்கும் இவங்களுக்கு ஒரு அமைப்பு வந்து அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறமாக கிடைக்கும். அவர் வந்து அதிச்சாரமாகி கடகத்துக்கு வரும்பொழுது அந்த ஒரு ஒரு மாச பீரியட் டிசம்பர் ஆறு வரைக்கும் இருக்கக்கூடிய காலம், எஸ்பெஷலி நவம்பர் பதினொன்று வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவங்களுக்கு ஒரு வாழ்க்கைக்குரிய ஒரு வரன் கிடைப்பதற்குரிய ஒரு வாய்ப்பு இவங்களுக்கு இருக்கு.
Okay sir.
பார்க்கக்கூடிய இடம் இரண்டாம் இடம்ங்கிறதுனால நம்ம வந்து லைஃப் பார்ட்னர்கிட்டேருந்து ஒரு ப்ரெக்னன்சி பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இவங்களுக்கு இருக்கு.
ஓகே சார். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு, எம்ப்ளாயீஸ்க்கெல்லாம் எப்படி சார் இருக்கும்?
சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு தான் பத்துலயே இருக்காரு குரு பகவான். ஸோ அதுதான் ஆல்ரெடி சொல்லிட்டோம்.
ஸோ அந்த புதுசா அவங்க தொழில்ல எதாவது ஆரம்பிக்கணும்னு நினைச்சாக்கா ஆரம்பிக்கலாம்.
அது வந்து கண்டிப்பா ஆரம்பிக்கலாம், நன்றாகவே செல்லும், அதுலலாம் சந்தேகம் இல்லை. கொஞ்சம் இந்த வக்கரமாகக்கூடிய காலங்கள்லாம் தவிர்த்து அவங்க வந்து ஆரம்பிச்சாங்கனாக்கா நல்லது, நல்ல ரிசல்ட்ஸே கொடுக்கும். எஸ்பெஷலி மே பதினாலுலேருந்து ஜூன் பதினெட்டு வரைக்கும் சனீஸ்வரரும் சரி குருவும் சரி வக்கரமாக இல்லை. அந்த காலகட்டத்தில் ஆரம்பிச்சிட்டாங்கனாக்கா ரொம்ப நல்லது.
ஆ ஓகே sir.
ஏன்னா ஜூன் பதினெட்டுக்கு அப்புறமா இவர் வக்கரமாயிருவார், சனீஸ்வரர் வக்கரமாயிருவார். ஸோ பொதுவாக ஒருத்தருக்கு ஜென்ம ஜாதகத்துல வக்கரமா இருக்காருனாக்கா அது வக்கரமாகக்கூடிய காலகட்டத்தில் ஆரம்பிச்சாப்ப பரவாயில்ல. மீதி பேருக்கு வந்து அந்த ஒரு காஷன் வந்து நம்ம வச்சுக்கிட்டோம்னாக்கா நல்ல ரிசல்ட்ஸை வந்து கொடுக்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பு. ஆறாம் இடம் கடகத்து சாரி கன்னிக்கு ஆறாம் இடம் வந்து கும்பம், அங்க வந்து ராகு இருக்கார். அதே மாதிரி வக்கரமாயிட்டாருனாக்கா சனீஸ்வரர் அதனுடைய ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். எம்ப்ளாயீஸ்க்கு வந்து ஒரு நெருப்புல இருக்கக்கூடிய ஒரு சூழலாக தான் இருக்கும். ஒரு அனாவசியமான ஒரு கம்பெனியை வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு சூழல். கொஞ்சம் ஏடாகூடமான ஆட்கள் கூட எப்படி நம்ம வெளியில வரணுங்கிறது தெரியாத ஒரு சூழல், இந்த ஒரு அமைப்புகள்லாம் இருக்கும். மாற்றத்துக்குரிய ஒரு அமைப்பு வந்து நமக்கு இந்த சனீஸ்வரர் வக்கரமாகக்கூடிய காலகட்டத்துல கிடைக்கும்.
Okay
November இருபத்தெட்டு வரைக்கும், அதாவது ஜூன் பதினெட்டுல இருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் இவங்களுக்கு தொழில் மாறணும், இந்த இடத்த விட்டு இன்னொரு ஆஃபீஸ்க்கு மாறணுங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து அந்த டயத்துல கிடைக்கும்.
okay
use பண்ணிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு நல்லது.
ஓகே சார். மாணவர்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
மாணவர்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. மாணவர்களுக்கு வந்து எஸ்பெஷலி குரு வந்து இங்க வரும்பொழுது, அதாவது கடகத்துக்கு வரும்பொழுது ஒரு பூஸ்டை கொடுத்துட்டு போயிடுவார். அந்த ஒரு ஒரு மாசம் வந்து அக்டோபர் பதினெட்டுல இருந்து நமக்கு டிசம்பர் ஆறு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு பெரிய பூஸ்டை அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு போயிடுவார். என்ன கொஞ்சம் மென்டல் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஏன்னா ராகு வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் என்னதுன்னு சொல்ல அட்டென்ஷன் ஸ்பேன் இல்லாம தவிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும். அது வந்து குருவனுடைய பார்வை ராகு மேலேயே இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல. அதே மாதிரி அஞ்சாம் இடத்தை டைரக்டா அவர் வந்து பார்க்கக்கூடிய சூழல் கடகத்துக்கு வரும்போது இருக்கும்போதும் அவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸை கொடுத்துட்டு போயிடுவார். ஸோ அதனால ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
ஓகே சார். இவங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் சார்?
<laughs> வழிபடக்கூடிய தெய்வம் மெயினா வந்து இவங்களுக்கு வந்து இதுதான் சனீஸ்வரர் ஏழாம் இடத்துல இருக்கிறதுக்கு நமக்கு வந்து வழிபட வேண்டியது வந்து சனீஸ்வரருடைய திருநள்ளாறு போயிட்டு வரலாம். அது ஒரு இம்பார்ட்டண்ட்டான வழிபாடு. கல்யாணம் ஆகணும்னுட்டு வேண்டிக்கிறவங்களுக்கு வந்து திருநள்ளாறு போயிட்டு வரலாம். வனதுர்கையை வணங்க வேண்டும். அதே மாதிரி புத்திர பிராப்திக்காக வேண்டி பிரார்த்தனை பண்றவங்களுக்கும் வந்து நமக்கு வந்து இதே அமைப்பு தான். இந்த ரெண்டு கோயில்களுக்கு போயிட்டு வந்தாலே வந்து நல்ல விஷயங்கள் வந்து எங்களுக்கு நடக்கும்.
ஓகே சார், நன்றி சார்.
ம். நன்றி நன்றி, வணக்கம்.